நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு முடிய உள்ள இறைவார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய வாசகம் மிக அருமையான சிந்தனையை நமக்கு கொடுக்கிறது. நமக்கு யார் அடுத்திருப்பவர் என்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. நல்ல சமாரியர் உவமையை நாம் அனைவரும் அறிந்ததுதான். பல முறை சிந்தித்திருப்போம். உவமையிலே வருகின்ற சமாரியருக்கு நல்ல சமாரியர் என்று பட்டம் கொடுக்கப்படுகிறது. காரணம், அவரது செயல் பாராட்டுதலுக்குரியதாக அமைந்தது. இன்றைய நற்செய்தி வாசகம் திருச்சட்ட அறிஞரின் கேள்வியோடு தொடங்குகிறது. என்ன அந்த கேள்வி? நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள தான் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் திருச்சட்ட அறிஞர் கேட்கிறார். அதற்கு இயேசு அவரிடமே ஒரு கேள்வி கேட்டு அவர் வாய் வழியாகவே பதிலை வர வைக்கிறார். அதாவது, முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் ஆண்டவரை அன்பு செய்து மற்றும் தன் மீது அன்பு கூறுவது போல தனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறச் சொல்லி திருச்சட்ட நூலில் இருப்பதாக கூறிய திருச்சட்ட அறிஞரிடம் இயேசு, அப்படியானால் இதுவே நீ கேட்ட கேள்விக்கு பதில், இதை கடைபிடி, உனக்கு நிலைவாழ்வு உரிமையாகும் என்கிறார். ஆனால் அம்மனிதரோ மீண்டுமாக தனக்கு அடுத்திருப்பவர் யார் என்ற கேள்வியையும் கேட்கிறார். அன்பானவர்களே, ஒரு நிமிடம் இயேசு இக்கேள்விக்கு பதில் கூறுவதை பார்ப்பதற்கு முன் இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று இயேசு இன்றைய நாளின் சிந்தனைகளாக நமக்கு தருகிறார். சோதிக்கும் நோக்கத்தோடு சிலர் நம்மை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கும் நோக்கத்தில் தனக்கு பதில் தெரிந்திருந்தாலும் நம்மிடம் வேண்டுமென்றே மோதுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் சற்று விவேகத்தோடு அவர்களின் கேள்வியை வைத்து அவர்கள் எதிர்பார்ப்பிற்கு ஏற்றவாறு அவர்களே பதில் சொல்ல வைத்து விட வேண்டும். சுதாரிப்போடு புரூடண்டாக செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட நேரங்களில் நிதானம் இழக்காமல் கோபப்படாமல் அவர்களையே பதில் சொல்ல வைத்து விட வேண்டும். ஆக இன்றைய முதல் சிந்தனை, சோதனை நேரங்களில் விவேகத்துடனும் முன்மதியுடனும் கோபமில்லாமல் செயல்பட வேண்டும். எரிச்சல் பட்டோ கோபப்பட்டோ பதில் கூறினோம் என்றால் சோதனைக்கு நாம் இரையாகி விடுவோம். பகைவன் எதிர்பார்த்து வந்த காரியமும் நிறைவேறிவிடும். சரி வாங்க, இப்ப அந்த மனிதர் கேட்ட இரண்டாவது கேள்விக்கு எவ்வாறு இயேசு பதில் சொல்லுகிறார் என்று பார்ப்போம். தூங்குகிறவர்களை எழுப்பிவிடலாம், ஆனால் தூங்குவது போல் நடிப்பவர்களை ஒன்றும் செய்ய இயலாது என்பது போல் திருச்சட்ட அறிஞர் எப்படியாவது இயேசுவை சிக்க வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்தது போல விதண்டா விதமாக தனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று தெரிந்த கேள்வியை மீண்டும் கேட்கிறார்.
நல்லதுதான். இதன் மூலம் இயேசு நமக்கு கூறுவது என்ன என்று நாமும் தெரிந்து கொள்ளலாம். நல்ல சமாரியர் உவமை மூலம் அவருக்கு பாடம் கற்பிக்கிறார் இயேசு. கள்வர் கையில் அகப்பட்ட ஒரு மனிதர் அடிபட்டு குற்றுயிராக கிடக்கிறார். அப்பொழுது அவ்வழியே ஒரு குருவும் மற்றும் லேவியரும் மேலுமாக ஒரு சமாரியரும் வருகின்றனர். தங்களது பெயரில் பொறுப்புள்ளவர்கள் அம்மனிதரை கண்டும் காணாமல் செல்கிறார்கள். ஆனால் அந்த சமாரியரோ அடிபட்டு கிடந்த மனிதர் மேல் இரக்கம் கொண்டு முதலுதவி செய்து தான் வைத்திருந்த விலங்கின் மீது ஏற்றி சாவடிக்கு கொண்டு சென்று கவனித்ததோடு மட்டுமல்லாமல் அங்கிருப்பவர்களிடம் இரு தெனாரியம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது தருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். இதை சொல்லி இயேசு அத்திருச்சட்ட அறிஞரிடம் கேள்வி ஒன்றையும் கேட்கிறார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என்று கேட்டு அவ்வறிஞரின் வாயிலிருந்தே பதிலை வர வைக்கிறார். அந்த அறிஞரும் தெளிவாக காயப்பட்டவருக்கு இரக்கம் காட்டியவர் என்று சொல்ல, இயேசு நீரும் போய் அப்படியே செய்யும் என்று சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, நீரும் போய் அப்படியே செய்யும் என்ற இயேசுவின் வார்த்தை நமது இன்றைய இரண்டாவது சிந்தனையாக அமைகிறது. இப்பொழுது யார்தான் அடுத்திருப்பவர்? காயப்பட்ட மனிதருக்கு நல்ல சமாரியர் அடுத்திருப்பவரா, அல்லது நல்ல சமாரியருக்கு காயப்பட்டவர் அடுத்திருப்பவரா? என்னங்க ஃபாதர் குழப்புறீங்க? ரெண்டும் ஒரே கேள்விதானே. காயப்பட்டவருக்கு நல்ல சமாரியன் அடுத்திருப்பவர், நல்ல சமாரியருக்கு காயம்பட்டவன் அடுத்திருப்பவர், ரெண்டும் ஒன்றுதானே. என்ன ஏதும் குழப்புறீங்களே என்று நீங்கள் நினைக்கலாம். அன்பானவர்களே, உண்மைதான். ஆனால் சற்று நன்கு கூர்ந்து சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். பொதுவாக தேவையில் இருப்போர் அனைவருமே நமக்கு அடுத்திருப்பவர்கள்தான். அதாவது கொடுப்பவர்கள் மற்றும் பெற்றுக்கொள்பவர்கள் என அனைவருமே ஏதோ ஒரு தேவையில் இருப்பவர்கள். ஆனால் இயேசு சொல்லுகின்ற உன் மீது அன்பு செலுத்துவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று சொல்வது ஒரு இடத்திலிருந்து நகர்ந்து செல்வதற்கு அர்த்தமாகும். If I want to give something to other, I must make a move. என் நிலையிலிருந்து கடந்து செல்ல வேண்டும். என்னுடைய பொசிஷனிலிருந்து இறங்கி வர வேண்டும். அது மனதளவிலும் சரி, செயலளவிலும் சரி. அன்புக்கு எப்போதும் மோஷன், அதாவது மூவ்மெண்ட், கடந்து செல்லும் பண்பு உண்டு. அன்பு என்பது பரிணமிக்கப்பட வேண்டியது. Love is not stagnant. ஆகவேதான் குரு மற்றும் லேவியரும் பெயரளவில் கடவுளை வழிபட்டார்கள். ஆனால் சமாரியரோ தான் வழிபட்ட கடவுளை செயலளவில் வெளிப்படுத்தினார். காரணம், அன்பே கடவுள். அந்த அன்பு அந்த கடவுளை அவன் உதவுவதன் மூலமாக வெளிப்படுத்தினார். ஆக நாம் எப்பொழுது அன்பினால் உந்தப்பட்டு நமது இடத்திலிருந்து நமது நிலையிலிருந்து இறங்கி தேவையில் இருப்போருக்கு உதவுகின்றோமோ அப்பொழுது அவர்கள் நமக்கு கடவுளை வெளிப்படுத்தும் கருவிகளாகிறார்கள். அவர்களுக்கு நாம் கடவுளாகிறோம். இவ்விருவரையும் இணைப்பது அன்பே.
ஆம், அன்பேதான் கடவுள். இப்பொழுது முதல் கட்டளையும் இரண்டாவது கட்டளையும் ஒன்றாகிவிட்டது. ஆகவேதான் அடுத்திருப்பவர் யார் என்று திருச்சட்ட அறிஞரின் கேள்விக்கு நீரும் போய் அப்படியே செய்யும் என்கிறார் இயேசு. ஒரு செயலை செய்வதென்றால் அந்நிலையிலிருந்து மறுநிலைக்கு நாம் கடந்து செல்ல வேண்டும். அது அன்பிருந்தால் மட்டுமே முடியும். அத்தகைய அன்பை அடுத்தவர்களிடம் காண்பிப்போம். அதுவே கடவுளுக்கு காண்பிப்பதாக அமையும். இப்பொழுது புரிகிறதா நல்ல சமாரியன் ஏன் நல்லவர் என்று பெயர் பெற்றார் என்று? நாமும் மற்றவர்களுக்காக உதவுவதற்கு நம் நிலையிலிருந்து கடந்து செல்லுகின்ற பொழுது நாமும் நல்லவர்களாக மாறுகிறோம். ஏனென்றால் அங்கு அன்பு மையமாக இருக்கிறது. அந்த அன்பின் உருவமே கடவுள். இறைவன் என்றென்று வாழ்த்த பெறுவார்.